நாம வாழ்ற இந்த உலகத்திலே கொசு, அதாவது ஒரு கொசு கூட இல்லாத ஒரு நாடு இருக்கு. ஸோ அதை பத்தியான தகவலை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். என்னடா இது கொசு ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க ஆச்சரியத்தோட பார்க்கலாம். ஆமாங்க, உண்மையாவே கொசு வந்து ஒரு பெரிய விஷயம் தான். கொசு பண்ற டார்ச்சரால நம்மளால எதையுமே வந்து செய்ய முடியாது அப்படின்னு விஷயமா பாருங்க. நிம்மதியா ஒரு மனுஷனுக்கு அதிகப்படியான தூக்கம் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது இந்த கொசு தான். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலே அதிகப்படியான வியாதிகளை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கொசு வந்து விலங்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இருந்தாலும் அதுக்கு ஒரு ஊர்ஜிதமான விஷயமா பார்க்கப்படுது, கொசுவா தான் பார்க்கப்படுது. இருக்கக்கூடிய அந்த கொசு இந்த ஒரு நாட்டுல மட்டும் கொசுவே இல்லை அப்படின்ற தகவலை தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்கள் சார்பாக நடப்போறோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கொசுவே இல்லாத நாடு இந்த உலகத்துல இருக்கா, அது எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல கொசு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பொருளா இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா அதால ஏற்படக்கூடிய விபத்துகள் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா அந்த கொசுவால ஒரு நாடே அழியலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த கொசுவால ஏகப்பட்ட வியாதிகள் உருவாகும், ஏகப்பட்ட மனுஷனுக்கு டார்ச்சரை வந்து இந்த கொசு கொடுக்கும் சொல்லலாம். நிம்மதியா உட்கார முடியாது, நிம்மதியா நடக்க முடியாது, நடக்க சொல்ல கூட கடிக்கக்கூடிய கொசுக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிம்மதியா ஒரு இடத்துல நாம உட்காந்து டைம் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ரிலாக்ஸேஷனே உங்களுக்கு கொடுக்காம தொல்லை பண்ணக்கூடிய விதத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாம நிம்மதியா ஒரு மனுஷன் தூக்கத்துல, அதாவது உறங்குறதுக்காக நம்ம போனோம்னா நிம்மதியா தூங்க விட முடியாது. நம்ம காது கிட்ட வந்து அது ஒரு பாட்டு பாட சொல்லுவாங்க, அதை வாய் காய் போய் அப்படின்னு ஏதோ ஒரு தொல்லையை கொடுத்து நம்மளை டார்ச்சர் பண்ணிடும். நிம்மதியா தூங்கவே முடியல, நைட்டு ஃபுல்லா அந்த கொசு என்னை டார்ச்சர் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல கொசுக்களே இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப சின்ன ஒரு பொருளா இருந்தாலும் இது நம்ம நமக்கு வந்து பெரிய தொல்லையை கொடுக்கக்கூடிய விதமா பார்க்கப்படுது. அதுலயும் முக்கியமான விஷயம், இது மனிதர்களுடைய ரத்தத்தை குடிக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியாக பார்க்கப்படுது. சோ முக்கியமான விஷயத்துக்கு நாம வந்துடலாம். இந்த கொசு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருடைய வாழ்நாளிலும் எல்லா, அதாவது இந்த உலகத்துல கூடிய அனைத்து ஜீவராசிகளும் கடிக்காத இந்த கொசுவால இருந்திருக்கவே முடியாது. கண்டிப்பா இந்த கொசு எங்கேயாச்சும் எப்போவாச்சும் ஏதோ ஒரு விதத்துலாச்சும் கண்டிப்பா எல்லா ஜீவராசியும் எல்லா உயிரினத்தையும் அட்டாக் பண்ணிடும். ஸோ கண்டிப்பா கடிச்சிரும். ஏன்னா இதுக்கு தேவை ரத்தம். ஸோ இதுக்கு தேவையான ரத்தத்துக்காக கண்டிப்பா எல்லாரையுமே கடிச்சிரும். அதுல முக்கியமா பாதிக்கப்படுறது மனிதர்கள் தான். மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வியாதிகளை வந்து கொண்டு வந்து விட்டுருது. இதெல்லாம் சரி, அப்படியே ஜவ்வா இழுத்துட்டு போறியே, இந்த கொசுவே இல்லாத ஒரு நாடு இருக்குன்னு சொன்னீங்க, அது எந்த நாடு அப்படின்ற விஷயத்துக்கு நமக்குள்ள போயிடலாம். ஏன்னா இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அநேகர் வந்து சமூக வலைதளம் கியூரா அப்படின்னு சொல்ற ஒரு இடம் வலைதளம் இருக்கு. அதுல வந்து கேள்விகள் கேட்கலாம். அப்படி கேட்கும்பொழுது கண்டிப்பா அதுக்குண்டான பதில் வந்து கண்டிப்பா அதுல கிடைச்சிடும். இப்படிதான் இந்த உலகத்துல அதிகப்படியான மக்கள் கேட்ட ஒரு கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொசு இல்லாத ஒரு நாடு, கொசு இல்லாத ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்கா அப்படின்றதுதான். ஸோ அதுக்கான பதில் தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொசு இல்லாத ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்குன்னு சொன்னா அது ஐஸ்லாந்து. அதாவது இந்த உலகத்திலே கொசுக்கள் இல்லாத ஒரு இடம், கொசு வந்து இந்த இடத்துல நீங்க பார்க்கவே முடியாது. கண்டிப்பா இந்த இடத்துல வெட்ட வெளியில நீங்க இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பா உங்களை கொசு கடிக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஐஸ்லாந்து வந்து பாத்தீங்கன்னா முழுக்க அதோடைய காலநிலை மாற்றம், ஆஹ் அங்க இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை அதன் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க கொசுக்களால இருக்க முடியாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. ஐஸ்லாந்தை போலவே பல நாடுகள் இருக்கு. பல இடத்துல வந்து ஐஸ் ஐஸ் நிறைந்த இடமா பார்க்கப்படுது. அங்கெல்லாம் இல்லாம இங்க மட்டும் ஏன் வந்து கொசு இருக்காது, மற்ற இடத்துல கொசு இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களை போலவே எனக்கும் எழுந்துச்சு. அதை தொடர்ந்து நான் படிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கல்ல தெளிவா போட்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஐஸ்லாந்துல சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா கொசுக்களுக்கு ஏற்றவாறு இல்லை அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து எல்லா இடத்துலயும் ஆஹ் சில காலம் வந்து குளிர்காலமா இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இலையுதிர் காலமா இருக்கும், பனி பனிகள் அதிகமா இருக்கும், பனி இல்லாத காலமும் ஏற்படும். இப்படி மாறி மாறி ஏற்படக்கூடிய காலங்களுடைய ஆஹ் நீளம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பார்க்கப்படுது. அதாவது பனி இருக்கும், பனி உறைஞ்சி அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சமவெளியா மாறும். ஆனாலும் இந்த ஐஸ்லாந்துல மட்டும் பாத்தீங்கன்னா இதுக்கு உண்டான இடைவெளி, அதாவது காலநிலைகளுக்கு உண்டான இடைவெளி வந்து பாத்தீங்கன்னா அங்க ரொம்ப குறுகிய காலமா பார்க்கப்படுது. குறைந்து வெறும் நாற்பது நாட்களுக்குள்ளாகவே அங்க மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் நிரம்பிடும் நிரம்பிடும், பனி வந்து அதிகமாயிடும். ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஊர்ஜிதமான விஷயமா பார்க்கப்படல. அங்க வந்து பனி உறையக்கூடிய ஆஹ் காலம் வந்து பாத்தீங்கன்னா குறைந்த காலமா பார்க்கப்படுது. இதனாலதான் பனி உறைஞ்சி தண்ணியா கன்வெர்ட் ஆகி அது மீண்டும் பனியா ஆகுறதுக்கு வெறும் நாற்பது நாட்கள் மட்டும்தான் வருஷத்துல அங்க குறைஞ்ச நாட்களா பார்க்கப்படுது. இதனாலதான் ஐஸ்லாந்துல ஒரே ஒரு கொசுவால கூட உற்பத்தி பண்ண முடியாது, முட்டை வைக்க முடியாது, கொசுவை உற்பத்தி பண்ண முடியாது, அது வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஐஸ்லாந்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான ரசாயன நிலை வந்து பாத்தீங்கன்னா கொசுக்களுக்கு ஏற்றவாறு இல்லை. கொசுக்கள் முட்டையிடுறதுக்கு முக்கியமான நல்ல நீர்கள் வந்து அதிகமா தேவைப்படும். இல்லாம அங்க இருக்கக்கூடிய சாக்கடை நீரா இருந்தாலும் இது எல்லாமே ஐஸ் கட்டியா இருக்கிறதுனால கண்டிப்பா எந்த கொசுவாலையும் அங்க வாழவே முடியாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. ஸோ இதனாலதான் இந்த உலகத்திலே கொசு இல்லாத ஒரு நாடு, கொசு இல்லாத ஒரு இடம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது ஐஸ்லாந்து தான். இந்த ஆச்சரியமான தகவலை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா வந்து கண்டிப்பா உலகத்துல கொசு இல்லாத ஒரு நாடு, கொசு இல்லாத ஒரு வாழ்க்கையை மக்கள் வாழ்றாங்கன்னு சொன்னா அது ஐஸ்லாந்துல இருக்கக்கூடிய மக்களால மட்டும்தான் முடியும். சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா கொசுக்கள் வந்து அதிக நேரம் உறங்கக்கூடிய நேரமா பார்க்க, அதாவது பனி காலத்துல ஃபுல்லா உறங்கிடும். பனி முடிஞ்சு சீசன் ஆரம்பிக்கும் போது கொசுக்கள் வந்து விழி தெரிஞ்சு அந்த நாட்டுல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும், அதாவது பாத்தீங்கன்னா ஆளுமை பண்ணும். ஆனா இந்த நாட்டுல அதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை, அவ்வளவுதான் மேட்ரு. அதாவது பனி உறங்கக்கூடிய நேரம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால எந்த கொசுவாலையும் அங்க இருக்க முடியாது. இதனாலதான் ஐஸ்லாண்ட கொசுவே இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப ஆச்சரியமான தகவலா இருந்திருக்கும். கொசு இல்லாத ஒரு நாடு இந்த உலகத்துல இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பணும் அப்படின்னு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.